வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சரக்கு மற்றும் சேவை வரி GST தொடர்பான PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் சேவை மற்றும் சரக்கு வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் யாவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் சேவை மற்றும் சரக்கு வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் யாவை? மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் நேரடி வருவாய் இனத்தில் தொடர்பில்லாதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பங்காதாய மற்றும் லாப வரி. மத்திய அரசின் நேரடி வருவாய் இனத்தில் தொடர்பு இல்லாதது எது? பங்காதாய மற்றும் லாப வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் டேஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பண்டங்கள் மற்றும் சேவை வரி. இதுதான் G S T, goods and service tax. இந்தியாவில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் டேஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது, பண்டங்கள் மற்றும் சேவை வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி நில வருவாய். மற்றபடி இந்த வருமான வரி, சுங்க வரி, கலால் வரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கானது. மாநிலங்களுக்கானது எதுனா நில வருவாய். பின்வருவனவற்றுள் எது இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி நில வருவாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பதன் பொருள் யாவை? இது மறைமுக வரியின் தொகுப்பாகும், ஒரே மாதிரியான தனி வரியாகும், மத்திய அரசால் மட்டுமே விதிக்கப்படுவதாகும். இது தப்பு. இது வந்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே விதிக்கப்படுறது தான். நெக்ஸ்ட் வந்து நுகர்வு இறுதி புள்ளியில் செலுத்துவதாகும். இது சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்ட ஆண்டில் அனைத்து வரி வருவாயும் மையம் மற்றும் மாநிலங்களுக்கிடையே பகிரக்கூடியதாகிவிட்டது. இந்த question answer optional A two thousand A D. கீழே கொடுக்கப்பட்ட ஆண்டில் அனைத்து வரி வருவாயும் மையம் மற்றும் மாநிலங்களுக்கிடையே பகிரக்கூடியதாக ஆகிவிட்டது. இந்த question answer optional A two thousand A D. Next question, பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. வேட் அப்படிங்கிறது அடித்தள விளைவில்லாத பல்முனை வரியாகும். GST அடித்தள விளைவில்லாத ஒருமுனை வரியாகும். விற்பனை வரி அடித்தள விலை உள்ள பல்முனை வரியாகும். சிஜிஎஸ்டி மாநிலத்திற்குள்ளே நடைபெறுகின்ற விற்பனையில் மத்திய அரசால் வசூலி வசூலிக்கப்படுவதாகும். ஐஜிஎஸ்டி மாநில அரசுகளுக்கு இடையேயான விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு ரெண்டு ஒன்று அஞ்சு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளால் வசூலிக்கப்படும் வரிகளில் சில இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன.
சுங்க வரி, விவசாய நிலத்தின் மீ மதிப்பு வரி, கலால் வரி, விவசாய நிலத்தின் மீதான சொத்து சாரி விவசாய நிலத்தின் சொத்து மீதான வரி. இவற்றுள் மத்திய அரசால் வசூலிக்கப்படும் வரிகளை குறியீடுகளை பயன்படுத்தி தெரிவு செய்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுங்க வரியும் கலால் வரியும் தான். இந்த விவசாய நிலத்தின் மதிப்பு வரி, விவசாய நிலத்தின் சொத்து மீதான வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசு இதுல தான் வரும். இங்க வந்து மத்திய அரசால் வசூலிக்கப்படும் வரி என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் மூணு மட்டும் சரி, சுங்க வரி, கலால் வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்றிய அரசுக்கு. மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? ஒன்றிய அரசுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் அமல்படுத்தப்பட்டது. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் அமல்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் யாது? இந்த question answer optional C integrated. மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் யாது? இந்த question answer optional C. Next question, இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷனல் டி நிதியமைச்சர். இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? நிதியமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வரிசாரா வருவாயின் ஆதாரங்களாவன பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள், மரண தீர்வை, விற்பனை வரி, செஸ். மேலே கண்டவற்றுள் எவை சரியான? ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். வரிசாரா வருவாயின் ஆதாரங்களாவன என்னன்னா பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள், மரண தீர்வை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வரி நேரடி வரி அல்ல. சரக்கு மற்றும் சேவை வரி, சொத்து வரி, கொடை வரி. பார்த்தீங்கன்னா அந்த GST சரக்கு மற்றும் சேவை வரி மட்டும்தான் நேரடி வரி இல்லை, ஏன்னா இது வந்து மறைமுக வரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்று மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், GST கவுன்சில் பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் எது உண்மை அல்ல? GST கவுன்சில் உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரை கவுன்சிலின் துணைத் தலைவராக தேர்வு செய்கிறார்கள். GST கவுன்சிலின் ஒவ்வொரு முடிவும் கலந்து கொள்ளும் மற்றும் வாக்களிக்கும் உறுப்பினர்களின் வாக்குகளில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத கூட்டத்தால் எடுக்கப்படும். GST கவுன்சிலில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பாதி பேர் அதன் கூட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மூணு உண்மை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமுல்படுத்திய முதல் நாடு அல்லது நாடுகள் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடு பிரான்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். அரசாங்கத்தின் வருவாயின் ஆதாரங்கள் வரி வருவாய், வரியில்லா வருவாய், பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் GST டேஸ் முதல் நடைமுறைக்கு வந்தது. ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசின் வருமான வரி கொள்கையானது இதன் அடிப்படையில் அமைந்துள்ளது. செலுத்தும் திறன், வரி வரி தாங்கும் திறன், சமத்துவ விதி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் சரியானது. இந்த செலுத்தும் திறன். இந்திய அரசின் வருமான வரி கொள்கையானது இதன் அடிப்படையில் அமைந்துள்ளது, செலுத்தும் திறன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரக்கு மற்றும் சேவை வரி என்பது ஒரு டேஸ். இது வந்து மறைமுக வரி. சரக்கு மற்றும் சேவை வரி என்பது மறைமுக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எது மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை? இதுல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, மாநகராட்சி வரி, விவசாய வருமானம் தவிர மற்ற வருமான வரி, மூலதன வரி, சுங்க வரி. இந்த மூலதன வரி அப்படிங்கிறது மாநில பட்டியலில் வரும், மத்திய பட்டியலில் வராது. கீழ் வருவனவற்றுள் எது மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை? மூலதன வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் இலக்கை அடிப்படையாக கொண்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு. சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் இலக்கை அடிப்படையாக கொண்டது, பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி நேர்முக வரி. தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி நேர்முக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? நன்கொடை வரி, சொத்து வரி, வருமான வரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடி வரி. சுங்க வரி அப்படிங்கிறது வந்து மறைமுக வரி. எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? சுங்க வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? ஒன்றிய அரசுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொத்துக்களுக்கான வரி இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, உள்ளாட்சி அரசு. சொத்துக்களுக்கான வரி இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறது? உள்ளாட்சி அரசு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் டேஸ் ஆவார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, யூனியனின் நிதி அமைச்சர். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் டேஸ் ஆவார், யூனியனின் நிதி அமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணப்படும் இனங்களில் மாநில அரசின் வரி வருவாய் மூலம் இல்லாதது எது? இதுல பாத்தீங்கன்னா நில வருவாய், மோட்டார் வாகன வரி, பொழுதுபோக்கு வரி, வணிக நிறுவன வரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மத்திய அரசின் கீழ் வரும். இங்க வந்து மாநில அரசின் வரி வருவாய் மூலம் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, வணிக நிறுவன வரி. கீழ்காணப்படும் இனங்களில் மாநில அரசின் வரி வருவாய் மூலம் இல்லாதது எது? வணிக நிறுவன வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, முத்திரைத்தாள் வரி. கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி எது? முத்திரைத்தாள் வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வரப்பட்ட புதிய வரி எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, சரக்கு மற்றும் சேவை வரி. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வரப்பட்ட புதிய வரி எது? சரக்கு மற்றும் சேவை வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு பிரான்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு பிரான்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், GST யின் உள்ளடக்கங்கள் எத்தனை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, மூணு. GST யின் உள்ளடக்கங்கள் எத்தனை? மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பண்டங்கள் மற்றும் பணிகளின் வரியின் நன்மை அல்லது நன்மைகள் யாது? அடுக்கு வரி விளைவுகளை நீக்குகிறது, பொருள்கள் மற்றும் பணிகளுக்கு ஒரே மாதிரியான வரி, மத்திய மாநிலங்கள் இணைந்து வரி முடிவுகளை எடுக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வருமான வரிகளில் அடங்குவன வருவாய், செலவுகள் மீது போடப்படும் வரி, சொத்துக்கள் மீது போடப்படும் வரி, பொருள்கள் மீது போடப்படும் வரி, பங்குகள் மற்றும் வட்டிகளின் ரசீது. இந்த கொஸ்டின் ஆன்சர் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான கூற்றை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, நாலு மட்டும் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? நேரடி வரி. விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? நேரடி வரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா GST, தனி வருமான வரி, தீர்வை, நிறுவன வரி, சுங்க வரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. இறங்கு வரிசையில கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கிறதே இறங்கு வரிசையில தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது? என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா விற்பனை வரி, முத்திரை வரி, மருத்துவ மற்றும் கழிப்பறை பொருட்கள் மீதான கலால் வரி, இறக்குமதி வரி. குறியீடுகளிலிருந்து சரியான விடை காண்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ரெண்டு மற்றும் மூணு. முத்திரை வரி, மருத்துவ மற்றும் கழிப்பறை பொருட்கள் மீதான கலால் வரி அப்படிங்கிறதான் வந்து மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், GST யின் உள்ளடக்கம் என்பது மூன்று வகைப்படும். தான் சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி அதை சொல்றாங்க. சிஎஸ் GST யின் உள்ளடக்கம் என்பது மூன்று வகைப்படும். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் டேஸ் நடைமுறைக்கு வந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டினா இருக்கு. கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள் தலைக்கட்டு வரி. இதுல வந்து அயல்நாட்டு கடன்கள், மாநகர வரி, வருமான வரி, வேளாண் வருவாய் தவிர்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்கும். ஆனா அளிக்காத வளங்கள் அப்படிங்கிறது தலைக்கட்டு வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் குழு இந்தியாவில் GST யை முன்மொழிந்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி கேல்கர் பணிக்குழு. இந்தியாவில் டேஸ் குழு இந்தியாவில் GST யை முன்மொழிந்தது கேல்கர் பணிக்குழு. எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமுல்படுத்தப்பட்டது? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும். தனிநபர் வருமான வரி, நிறுவனங்களின் வருவாய் மீதான வரிகள், சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு மூணுமே வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லை? பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி, பணம் மற்றும் நாணயம், பொது கடன், மூலதன வரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நாலு மட்டும். மூலதன வரி வந்து மத்திய அரசின் கீழ் வராது. பின்வருவனவற்றை பொறுத்துக. மறைமுக வரி, சுங்க வரி, அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள், உள்நாட்டு பொதுக்கடன், நேர்முக வரி, நெகிழும் தன்மை விதி, கூட்டமைப்பு விதி நிதி பொறுப்பேற்பு. மறைமுக வரி அப்படிங்கிறது சுங்க வரி, அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள், உள்நாட்டு பொதுக்கடன், நேர்முக வரி, நெகிழும் தன்மை விதி, கூட்டமைப்பு நிதி பொறுப்பேற்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. இது ஒரு முனை வரியாகும். உள்ளீடுகளின் மீதான வரி வரவு இதில் உள்ளது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்புகள் தான். ஆனா தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது அப்படிங்கிறதா இதனோட இயல்பு இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரிகள், மறைமுக வரிகள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இரண்டும் ஏ மற்றும் பி, நேர்முக வரி மறைமுக வரி ரெண்டுமே இந்தியாவில் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டது வந்து இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு, நடைமுறைக்கு வந்தது ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டுபிடி. வேளாண் வருமான வரி மாநிலம், நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி மாநிலம், மின்சார நுகர்வு அல்லது விற்பனைகளுக்கான வரி ஒன்றிய அரசுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் மாநிலம்தான். நில வருவாய் ஒன்றிய அரசுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் மாநிலம் தான். எல்லாமே மாநிலம். ஆனா இங்க ஒன்றிய அரசுன்னு மூணுலையும் நாலுலையும் கொடுத்துருக்காங்க. அதனால இதுல தவறான இணையை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, மூணு மற்றும் நாலு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, சரக்கு மற்றும் சேவை வரி GST. ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? சரக்கு மற்றும் சேவை வரி. GST பற்றிய கீழ்கண்ட தகவல்களில் கருத்தில் கொள்க. விற்பனை முனையில் மத்திய மாநில அரசுகள் வசூல் செய்வது, மத்திய மாநில GST உற்பத்தி முறையில் விதிக்கப்படுவது. இந்த மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்னும் ரெண்டும் இரண்டுமே சரி. இது ரெண்டுமே சரிதான். வலியுறுத்தல் ஏ, GST என்பது முழு நாட்டிற்கும் உண்டான ஒரு மறைமுக வரி. GST என்பது தனிநபரிடமும் இந்து பிரிக்கப்படாத குடும்பத்திலும் மற்றும் நிறுவனத்திலும் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஏ உண்மை ஆனால் ஆர் என்பது தவறு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லை? வருமான வரி. வேணா வருமான வரி வந்து நேரடி வரி, இது வந்து மறைமுக வரிக்கு வந்து உதாரணம் இல்லை. மற்றபடி இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, சுங்க வரி, கலால் வரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறைமுக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று GST என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. காரணம், இது GST கவுன்சிலால் நிர்வகிக்கப்படுகிறது, அங்கு மாநிலங்கள் சம பங்குதாரர்களாக உள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் ஆர் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கமாகும். இந்த வீடியோவில் நம்ம GST தொடர்பான கொஸ்டின்ஸ்லாம் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.